மணப்பாறை சந்தையை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதியிலேயே பெரிய சந்தை. இந்த சந்தையில் வர்ற மாடு பூரா கண்ணாபுரம் மாடு, மணப்பாறை, அடுத்து காங்கேயங்காலை எல்லாம் வருது. உம்பளச்சேரி எல்லா மாடுமே வருது. வருஷம் வருஷம் நான் வந்து பொங்கலுக்கு இங்கே தான் மாடு வாங்கிட்டு போவேன். இப்போவும் நல்லா மாடெல்லாம் எல்லாம் பெரிய பெரிய மாடாக வந்திருக்கு. மாட்டோட அதிகபட்சமான ரேட்டு 2-2.5 லட்சம் வரலையும் வந்திருக்குது. நார்மலான மாட்டுக்கு தகுந்த விலை இருக்குது. இப்போ நானும் கூட ஒரு சோடி மாடு வாங்கினேன். அந்த மாட்டோட விலை வந்து 1.40க்கு ஒரு சோடி மாடு வாங்கியிருக்கிறேன். வருஷா வருஷம் இங்கே தான் வந்து மாடு வாங்கிட்டு போவேன். மணப்பாறை மாடு சந்தையை பொறுத்த வரைக்கும் விலை நிதானமான விலையாக போயிட்டுருக்கு. விலை கூடவும் இல்லை, குறைச்சும் இல்லை. மாட்டுக்கு தகுந்த விலை போயிட்டு.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் பட்டுக்கோட்டையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். பட்டுக்கோட்டை பக்கம் கிராமம் கரம்பயம் மேடையக்குள்ளன்னு சொல்லி.
விவசாயி.
நான் விவசாயி, நல்ல விவசாயி, தீவிர விவசாயம் பண்ணுவேன்.
ஆ.
வழக்கறிஞர் தொழிலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
Advocate.
அட்வொகேட்டாகவும் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
Part time job in விவசாயியா?
பார்ட் டைம் ஜாப்புங்க விவசாயின்னு சொல்கிறத விட என்னோடய அடிப்படை தொழிலே குலத்தொழிலே விவசாயம்.
விவசாயி. ஆ. அப்போ
பார்ட் டைம் ஜாப்புன்னு சொன்னால் அது வழக்கறிஞர் தான், குலத்தொழில் விவசாயம் தான். ஏன்னா விவசாயத்தை நான் குறைச்சி சொல்கிறதுக்கு தயார்
நீங்கள் வந்து அந்த பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கல.
இல்லை.
ஆ.
நிரந்தரமானது விவசாயம்தான் காலம் முழுக்க.
ஆ.
அதனால் என்னோடய குலத்தொழிலை தான் விவசாயம். வக்கீலுங்கிறதெல்லாம் அதை நான் தோளில் போட்டுக்கிற துண்டு மாதிரி. ஆனால்
மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும் அட்வொகேட்டாக இருந்து நாட்டை காப்பாற்றுறதுக்கு விவசாயி.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் விவசாயி.
சரி.
சொல்லுங்க.
ஏன்னா அது வண்டி மாடா?
ஆமாம், வண்டி மாடு தாங்க வாங்கியிருக்கான்.
காங்கேயம் காளை.
வாங்க எங்கால பல்லு வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துருக்கு.
பல்லு எத்தனைண்ணா?
புது களப்பழப்பு விவசாயத்துக்கு வாங்கியிருக்கான்.
ஆ. விவசாயத்துக்கு வாங்கியிருக்கீங்களா? எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
மதுரை மேலூர் கொண்டு போகிறோம்.
மேலூர் கொண்டு போறியா? அங்கேருந்து இங்கே வந்திருக்கியா?
கக்கன்ஜி பிறந்த ஊர் போகிறாரு.
ஆமாம், வாங்க.
ஆ. ஜோடி எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
அது வந்து சோடி வந்து 90,000 ரூபா.
90,000. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
கக்கன்ஜி பிறந்த ஊர்.
அவங்க 1.20 சொன்னாங்க.
1,20,000. 30,000 ரூபா குறைச்சி முடிச்சிருக்கியா?
குறைச்சி அவ்வளோ வாங்கியிருக்கான்.
காலை நல்லா பெரிய சைஸாக இருக்குல்லண்ணா.
சைஸ் டயர் வண்டி ஓட்டுற காலை வண்டி வண்டி வச்சுருக்கா.
ஆ. வண்டிக்கு அதுக்கேற்ற வண்டி வச்சிருக்கியா?
தொழில் புரட்டி எல்லாம் அழிப்போம்.
ஆ, லாபம்தான்.
கக்கன்ஜி பேரந்தேன் அவரு.
ஆ.
கக்கன்ஜி பேரந்தேன் அவரு.
ஆ.
3 பேரும் வந்தீங்களா?
ஆமாம், 3 பேர் தான். நீ சொல்லுப்பா, கண்டுக்குட்டி வாங்கலாம்.
ஆ ஆ. வண்டி யார் ஓட்டுவா?
வண்டி நான் தான் வண்டி.
நீங்கள் தான். பழக்கம் இருக்குது.
ஆமாம், நான் வந்து 35 வருஷமாக டிரைவராக இருக்கேன்.
எத்தனை வருஷம் தொழில்னா? ஆ சரி. அங்கேருந்து இங்கே வந்ததுக்கு லாபம்தான்.
லாபம் தான், லாபம்.
ஆ. ஆனால் இன்றைக்கி விலை கூட இருக்குன்னு சொல்கிறாங்களேண்ணா.
அதெல்லாம் மாட்டுக்கு தகுந்த மதி, அப்படிலாம் ஒன்றும் கூடலாம் இல்லை.
ஆ.
சும்மா ஒரு மாட்டுக்கு தகுந்த மதி.
காங்கேயம் காளைக்கு கொடுக்கலாம்.
ஆமாம், கொஞ்சம் கூட.
நம்மளும் ஒரு 5 வருஷம் அடிச்சுட்டு திருப்பி கொடுக்க தான் போகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கூட இன்னைக்கு.
ஆ. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு விதமாக இருக்கும்.
இப்படி ஒன்றும் கூட தெரியல. காங்கங்களை வாமா, இப்படி ஒன்றும் கூட தெரியலை.
ஆ ஆ.
மாட்டுக்கு தகுந்த விலை தான், அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரி
சரிங்க.
சரி.
பேசிக்கிறியா?
திரும்பி பிடிச்சிருக்காரு செல்வம், அங்கிட்டு திரும்பி பிடிச்சிருக்காரு.
சொல்லியா? நல்லா பேசியா? சொல்லுப்பா நீ. அட சொல்லியா நீ?
ஆ கிடாரி.
கிடாரி. ஆ, காங்க காலை இல்ல, கிடாரி.
காலை கிடாரி.
ஆமா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
நத்தமனே.
நத்தம். மதுரை நத்தத்துலேருந்து கொண்டு வந்தீங்களா?
ஆமா.
திண்டுக்கல் நத்தம்னே, திண்டுக்கல் நத்தம், மதுரை நத்தம்
ஆ
திண்டுக்கல் நத்தம்.
இல்ல.
ஆ, திண்டுக்கல் நத்தம். ஆ. ஒரு கிடாரி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஜோடியா சொல்றான். ஜோடியா.
ஜோடியா எவ்வளோண்ணா?
80,000.
ஆ, 85,000.
85,000. ஆமா.
பல்லு எப்படிண்ணா?
ரெண்டு பல்லு.
2 பல்லு. என்ன செனை பிடிக்கலை, என்னி தான் பிடிக்க வைக்கணும்.
சரி பிடிச்சிருச்சு.
ஆ, சென்னையில் தான் இருக்குது.
சரி பிடிச்சிருச்சு.
ஆ.
சரி பிடிச்சிருச்சியா?
எவ்வளோண்ணா கொடுப்பியண்ணா?
70 ரூபா.
ஆ, 70,000ண்ணா கொடுத்துருவியா கிடாரி?
70 ரூபா. கிடாரி.
ம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
கொஞ்சம் சொல்லுவான். 36 76 39 72 66 40.
நீங்கள் வியாபாரி.
ஆ, வியாபாரி தான்.
இந்த மாதிரி கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஒரிஜினல் காங்கேயமாண்ணா?
இருக்காங்க. வச்சுக்கிட்டு விட்டு பெரிய இதாக இருக்கு. எடுத்துட்டு போயிட்டேன்.
அடுத்த அண்ணா, இந்த கண்டு எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா ஜோடி?
வாங்கலைண்ணே, விற்றது விற்றது வித்தாச்சு.
ஆ ஆ, எவ்வளோக்கு விற்றீங்கண்ணா?
35 ரூபா வித்தாச்சு.
35,000. காங்கேயம் கண்டாண்ணா?
ஆ,
35,000த்துக்கு கொடுத்துருக்கிய. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூரங்குறிச்சி.
துவரங்குறிச்சி. ரேட்டு பரவாயில்லையாண்ணா? ஆ, கொடுக்கலாம்.
காளை காளை
காளைக்கண்டு, காங்கேயங்கண்டு.
காளை காங்கேயங்காடு காங்கேயங்காடு காங்கேயங்காட்டுலேயே கிராஸ்.
காங்கேயங்கண்டாண்ணா? ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஆ, ஜோடி 55,000.
ஜோடி 55,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
சிங்கம்புணரி சிங்கம்புணரி
ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
எல்லாம் பண்ணுறாரு வியாபாரம் தான்.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
எவ்வளோண்ணா வச்சுக்கிறீங்க நீங்கள்? அப்படி வாங்க முத கேட்டாவில் பதில் பேசலாம்.
சொல்லுங்க, அங்கே நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க, நீ என்ன சொல்லுவ?
ஆமாம், ஒரு 45,000 கொடுப்போம்.
45,000. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
90 47 34 27 35.
இந்த மாதிரி கண்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். ஆ,
போடு, சரியா வரேன். ரொம்ப கூட கழட்டு பிடிப்புமா? அப்படியே மூக்கா ஒத்தவங்க தான் போடு. வாரம் வாரம் மாடு வாங்குறோம்ல. நான் கரெக்டாக இருக்கிறேன், ரொம்ப தெளிவாக போகிறேன். நடையில விட்றா அருணு. 60,000 61,000.
இந்த காலை எவ்வளோக்கு முடிஞ்சு?
61,000.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
கடப்பல்லு.
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கீழக்கரைக்கு போகுது.
ராம்நாடு.
இங்கே ஜல்லிக்கட்டு நடக்குதுல, குட்டிமைக்க வெட்டி கீழக்கரை, அங்கே போகுது.
ஆ, இது வந்து ரேஸ் காளையா?
வண்டிக்கு உழவு அடிக்க போகுது.
இன்னொரு காளை வச்சிருக்கியா?
இருக்குது வீட்டில்.
ஜோடி சேர்த்துருக்கீங்களா?
சோடி சேர்க்க போகுது.
ஆ, சரி. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
61,000 விலை இன்னைக்கு கூட தான்.
கூட.
மாடு பெறேன்,
ஆ, காளை நல்லா இருக்குன்னு வாங்கிட்டீங்களா?
நல்லா இருக்குன்னு வாங்கிட்டேன்.
பாருங்கண்ணா.
அண்ணா, காங்கேயம் காளை பல்லு எத்தனைண்ணா?
ஆமாங்கண்ணா. பல்லு வைக்கலண்ணா ஒன்றும்.
இன்னும் பல்லு வைக்கல.
பல்லு வைக்கலை.
எவ்வளோ நாள் ஆகுண்ணா?
பல்லு வைக்க இன்னும் ஒரு வருஷம் ஆகுண்ணா.
ஒரு வருஷம் ஆகும்.
ஆமாம்.
நீங்கள் வீட்டு வளர்ப்பாண்ணா?
ஆ, வீட்டு வளர்ப்பு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சென்னையிலேருந்து கொண்டு வந்தோம், செங்கல்பட்டுலேருந்து.
சென்னை, செங்கல்பட்டு.
ஆமாம்.
வழக்கமாக இங்கேருந்து வாங்கிட்டு போவியா?
இங்கேருந்து கொண்டு போவோம், வாங்கின்னு போவோம், திருப்பி எடுத்துன்னு வந்து விற்போம் இங்கே.
வியாபாரி.
ஆமாம் ஆமாம்.
ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கணும். இப்போ எவ்வளோண்ணா சொல்கிறியா ஜோடி?
85 சொல்கிறோம்.
85,000.
ஆமாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
80 கேட்குறாங்க.
ஆ, கூட ஒரு 2 ரூபாய்க்கான்னு நிற்கிறீங்களா?
2 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
இன்னைக்கு 2 ரூபா வேணும்.
ஆமாம்.
இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்குது அப்படி சொன்னா.
ஆமாம் ஆமாம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
9710116043.
இதே மாதிரி காங்கேயம் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கியா?
ஆ இருக்குது.
உங்கள் தோட்டத்தில் இருக்குது, வேணும்னா வாங்கிக்கலாம்.
ஆ இருக்குது, 2 ஜோடி இருக்குது, வாங்கிக்கலாம்.
ரைட். அண்ணா காங்கேயம் காளை பல்லு எத்தனைண்ணா?
ஆமாங்க. 4 பல்லுங்க.
4 பல்லு. வண்டி மாடு.
ஆமாங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பொள்ளாச்சி, இது பழனிலேருந்து வருதுங்க.
பழனி. நீங்கள் வியாபாரி?
ஆமாங்க.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1.30 சொல்கிறோமுங்க.
1,30,000.
30,000 ரூபா.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
1.10 வந்தால் கொடுத்துருவோங்க.
1,10,000.
ஆமாங்க.
அண்ணே விலை எப்படி இருக்குண்ணா?
எல்லாம் சுமாராக தான் இருக்குதுங்க.
சுமாராக தான் இருக்குது. வியாபாரம்?
வியாபாரம் கொஞ்சம் டல்லு தானுங்க.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
76 76 95 93 94 35.
ஆ, இந்த மாதிரி காங்கேயம் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். எல்லாம் வீட்டு வளர்ப்பு தானா, வியாபாரியாக வாங்கி விற்கிறாளா?
ஆமாம். வளர்த்துறோம், வியாபாரம் பண்ணுறோம், எல்லாமே செய்கிறோம்.
ஆ, ரொட்டேஷன் எது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாங்க. ஆமாங்க.
காங்கேயம் காளை எது வேணாலும் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி. கண்டு வாங்கினீங்களா?
ஆ போ.
ஆ, எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
இந்த இது அதான் 40 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ம், 40,000 ஜோடி. ஆ, காங்கேயம் கண்டு.
காங்கேயம் கன்று.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது வந்து புதுக்கோட்டை.
புதுக்கோட்டைக்கு போ. அங்கேருந்து வந்தீங்களா?
ஆமாம், விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்கு வாங்க வந்தீங்களா? அண்ணா ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
அதான் ரேட்டு கொஞ்சம் இப்போ இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஓடுது.
ஓடுது.
ஆமாம் ஆமாம், இந்த கன்று அந்த கன்று.
காலை நல்லா இருக்குன்னு பிடிச்சிட்டீங்களா? அப்போ கலர் நல்லா இருக்குல்லண்ணா?
ஆமாம்
ஆ, புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன் என்னண்ணா?
ஆமாம், புதுக்கோட்டை.
ஆ, சரிண்ணா. வீட்டு வளர்ப்பாண்ணா?
வீட்டுக்கு வளர்க்குறதாப்பா.
ஆ, இல்லை நல்லா ஒன்றும் முட்டை ஒன்றும் செய்யலையா? அதுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் முட்டாது.
ஆ, முட்டாதுண்ணா.
ஆமாம்
ஆ, நல்லா பழகுனது.
ஆமாம், பழகுனது செட் ஆயிரும்.
ஆ, செட் ஆயிரும். ஆ, சரிண்ணா.
யூடியூப். ஏன்னா இது ரெண்டு பல்லு காலை அப்படி தானே?
என்ன வியாபாரம்? ஆமாம், காங்கேயம் காளை.
காங்கேயம் காலை. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஜோடி 65 ரூபா சொன்னோம்.
65,000.
ஆமாம், 60 ரூபா வந்தால் கொடுப்போம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா? 60,000. நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் திருவோணத்துலேருந்து கொண்டு வந்திருக்கோம்.
திருவோணம், தஞ்சாவூர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரியாண்ணா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என் ஃபோன் நம்பரு டச் ஃபோன் இல்லை, இது செல்ஃபோன் இல்லை.
ஆ சரி.
சிவப்பு கலர் ரெண்டு இருக்குது, அங்கே வா.
எடுக்கிறியா? எடுத்து எங்கே போவோம்?
ஏன்னா இது
காங்கேயத்தில் வாங்கினது ஓலப்பாளையம். ஓலப்பாளையத்தில்.
ஓலைப்பாளையத்தில்.
ஆ,
ஏன்னா இது எத்தனை பல்லு காளைண்ணா?
இது 2 பல்லுனா அது 4 பல்லுண்ணா.
ஆ, காங்கேயம் காளை.
காங்கேயங்காலை.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஜோடி 75 ரூபா சொன்னாங்க.
75,000.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
ஆ,
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ஒரு 70 ரூபாக்குள்ளே கொடுக்க வேண்டியதான்.
ஆ, 70. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
வாய்ஸ் மட்டுங்க.
ஆ,
76 39 10 49 58.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, இருக்குது, இந்த தான் நிற்கிது,
இன்னைக்கு இது இருக்குது, வேறு வேணாலும் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ரெண்டு பல்லு காளை.
ஆ
ஆ
ஆ சரி.
ரெண்டு கிடாரிங்க பாருங்க.
ஆ,
இது ரெண்டு கிடாரிங்க.
கிடேரி.
ஆமாங்க.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு
ஆ, எத்தனை குட்டிண்ணா? குட்டி எத்தனை போட்டிருக்கு?
போட்டேன். குட்டியில் போடலைங்க, இங்கே தலையத்து தான், தலையத்து கிடாரிங்க.
போடல. தலையத்து கிடாரி. எவ்வளோ சொல்கிறேண்ணா ஒன்று?
கொடுத்துட்டேங்க, 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டேங்க.
ஆ, ரெண்டு கிடாரி 90,000.
ரெண்டு 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டேன்.
வாங்குறவங்களுக்கு லாபமா?
நல்ல லாபம் தான்.
ஆ
இதெல்லாம் 1 ரூபாய்க்கு மேலே போகணுங்க.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா நீங்கள்?
90 ரூபாய்க்கு போகணும். இங்கே பக்கத்தில் பி உடையாடி பக்கத்தில் பாறை அப்படின்னு இருக்குதுங்க.
ஓ சரி.
அந்த ஊர்லேருந்து வந்திருக்கோம்.
இந்த மாதிரி கிடாரி வேணா வச்சிருக்கியா?
வச்சுருக்குங்க.
ஆ, உங்கள்கிட்ட வேணா வாங்கிடலாம்.
ஆ, வாங்கியிருக்கலாம். நானும் வியாபாரம் ஒன்று வாங்குவேன். நாட்டு மாடு அதிகம் வச்சுருக்குங்க. நாட்டு மாடு வியாபாரம் பண்ணுவோம்.
வேணும் நாட்டு மாடு வேணும்னா கான்டாக்ட் பண்ணலாம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 86 77 20 19.
ம். ஆ சரி.
ஓகே.